இந்த வீடியோவில் டவர் கிரேனோட லோட் சார்ட் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் லோட் சார்ட் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி டவர் கிரேனோட ரெண்டு முக்கியமான பார்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறேன்னு. ஒன்று ஒர்க்கிங் ஜிப், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கவுண்டர் ஜிப். அண்ட் லோட் சார்ட்டுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராலி அரேஞ்ச்மெண்ட். டவர் கிரேனை பொறுத்தவரை இந்த ஒர்க்கிங் ஜிப்போட லென்த்தை வந்து நம்ம ரேடியஸ்ன்னு சொல்லுவோம். டவர் கிரேனை பொறுத்தவரை இந்த ஒர்க்கிங் ஜிப்பில் ட்ராலி எந்த ரேடியஸில் இருக்கும்போது எவ்வளோ லோடை வந்து தூக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெக்யர்மெண்ட்டை, ஒரு லிமிட்டை வந்து இந்த லோட் சார்ட் தான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ட்ராலியில தான் உங்களுக்கு வந்து ரோப் மூலமாக ஹூக் பிளாக் வந்து அட்டாச் ஆகிருக்கும். இந்த ஹூக் பிளாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரோப்போட கவுண்டை பொறுத்து உங்களுக்கு மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் அதில் வந்து 2 ரோப் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் வந்து 2 ஃபால்னு சொல்லுவாங்க. அதுவே 4 ரோப் யூஸ் பண்ணியிருந்தா 4 ஃபால்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டவர் கிரேனோட கெப்பாசிட்டியை பொறுத்து இந்த ரோப்போட கவுண்ட் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ லோட் சார்ட் எப்படி ரீட் பண்றதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம இந்த டேபிள வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். இந்த லோட் சார்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து R வந்து மீட்டர்ல கொடுத்துருக்காங்க, அதாவது ஜிப்போட லென்த், அதாவது Radius வந்து மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரேஷியோ கொடுத்துருக்காங்க. இந்த ரேஷியோ வந்து சம் லோட் சார்ட்ல பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஃபால்ஸ் இல்லைன்னா ஃபால்ஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த ஹூக் பிளாக்ல யூஸ் பண்ணியிருக்கிற ரோப்போட கவுண்ட். ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2 ரோப் யூஸ் பண்ணியிருந்தா 2 ஃபால்னு சொல்லுவாங்க, 4 ரோப் யூஸ் பண்ணியிருந்தா 4 ஃபால்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரோப்போட கவுண்ட் வந்து கிரேனோட கெப்பாசிட்டியை பொறுத்து உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். கண்டினியூஸா உங்களுக்கு ஆர் மேக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கடுத்து உங்களுக்கு சி மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல சி மேக்ஸ்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த டவர் கிரேனோட மேக்ஸிமம் லோடு வந்து எவ்வளவு தூக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கெப்பாசிட்டி. அதே மாதிரி ஆர் மேக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மேக்ஸிமம் லோடு வந்து எவ்வளவு ரேடியஸ்க்கு தூக்கிட்டு போகணுங்கிற ஒரு லிமிட். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு டவர் கிரேனோட மேக்ஸிமம் load capacity வந்து 8 டன் வச்சுக்கலாம். இப்போ இந்த 8 டன் லிமிட் இருக்கக்கூடிய டவர் கிரேன்ல அந்த ட்ராலியில வந்து நம்ம 8 டன் தூக்குனதுக்கு அப்புறம் அந்த ஜிப்ல எவ்வளவு டிஸ்டன்ஸ் வந்து Radius வந்து மூவ் பண்ணி முன்னாடி கொண்டு போகலாம், அந்த லிமிட் தான் பாத்தீங்கன்னா ஆர் மேக்ஸ்னு சொல்லுவோம். இப்போ இந்த லோட் சார்ட்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரோ வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வரிசையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு 60 மீட்டர் Radius இருக்கக்கூடிய ஒரு tower crane. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப்பாக பிரியுது. ஒரு டவர் கிரேனில் பார்த்தீங்கன்னா 4 ஃபால் இருக்குது, இன்னொரு டவர் கிரேனில் பார்த்தீங்கன்னா 2 ஃபால் இருக்குது. அதாவது ஒரு டவர் கிரேனில் வந்து 2 ரோப் யூஸ் பண்ணியிருக்காங்க, இன்னொரு டவர் கிரேனில் பார்த்தீங்கன்னா 4 ரோப் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு load capacity வந்து மாறும். இப்போ இந்த 60 மீட்டர் Radius இருக்கக்கூடிய டவர் கிரேன்லேயே நம்ம வந்து 2 ஃபால் 4 ஃபால் ரெண்டுக்குமே நம்ம வந்து எக்ஸாம்பிள் பார்த்துடலாம், அதோட load capacity பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 ஃபால். 4 ஃபாலை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் load capacity வந்து 8 டன் கொடுத்துருக்காங்க. அதுவே 2 ஃபாலை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து 4 டன் கொடுத்துருக்காங்க. இப்போ 4 ஃபாலை பொறுத்தவரை ஆர் மேக்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 12.24 மீட்டர் வரை Radius கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம 8 டன் லோடை லிஃப்ட் பண்ணும்போது நம்ம வந்து மேக்ஸிமம் 12.24 மீட்டர் வரை நம்ம வந்து ட்ராலியை மூவ் பண்ணி முன்னாடி கொண்டு போய்க்கலாம். அதே மாதிரி 2 ஃபால் இருக்கக்கூடிய டவர் கிரேனோட மேக்ஸிமம் load capacity 4 ton சொல்லியாச்சு. அப்போ 4 டன் லோடை வந்து மேக்ஸிமம் ஆர் மேக்ஸ் எவ்வளோ Radius கொண்டு போகலாம் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 23.38 மீட்டர் Radius வரை நம்ம வந்து மூவ் பண்ணி முன்னாடி கொண்டு போய்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம மூவ் பண்ணி முன்னாடி கொண்டு போகக்கூடாது. இப்போ நமக்கு வந்து மேக்ஸிமம் லோடு வந்து டவர் கிரேனில் வந்து எவ்வளோ Radius கொண்டு போகணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. C max R max.
நெக்ஸ்ட் அந்த 60 மீட்டரில் ரிமைனிங் வந்து ரேடியஸில் எவ்வளோ லோடு வந்து மேக்ஸிமம் நம்மளால் தூக்க முடியும் அதையும் இதுலேயும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ 15 மீட்டரில் பார்த்தீங்கன்னா நம்மளால் 4 ஃபால் யூஸ் பண்ணும்போது 6.44 டன் வரை நம்மளால் லிஃப்ட் பண்ணிக்க முடியும். அதே நம்ம 2 ஃபால் யூஸ் பண்ணும்போது 15 மீட்டரில் நம்மளால் 4 டன் வரை லிஃப்ட் பண்ணிக்க முடியும். அடுத்து கண்டினியூஸாக 20 மீட்டரில் நம்ம பார்க்கும்போது 4 ஃபால் யூஸ் பண்ணும்போது 4.72 டன் வந்து நம்மளால் லிஃப்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நம்மளால் 2 ஃபால் யூஸ் பண்ணும்போது 4 டன் வரை நம்ம 20 டன்னில் லிஃப்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் 25 மீட்டரில் பார்த்தீங்கன்னா 4 ஃபால் யூஸ் பண்ணும்போது 3.68 டன் வரை நம்மளால் தூக்கிக்க முடியும். அதே மாதிரி 2 ஃபால் யூஸ் பண்ணும்போது 25 மீட்டரில் 3.71 டன் வரை நம்மளால் தூக்கிக்க முடியும். கண்டினியூஸாக 35 மீட்டர் ரேடியஸில் 4 ஃபால் யூஸ் பண்ணும்போது 2.50 டன். அதே மாதிரி 2 ஃபால் யூஸ் பண்ணும்போது 2.53 டன். அடுத்து 40 மீட்டரில் பார்த்தீங்கன்னா 4 ஃபால் யூஸ் பண்ணும்போது 2.13 டன். அதே மாதிரி 2 ஃபால் யூஸ் பண்ணும்போது நம்மளால் 2.16 டன் வரை தூக்கிக்க முடியும் லோடு. நெக்ஸ்ட் 45 மீட்டரில் நம்ம 4 ஃபால் யூஸ் பண்ணும்போது 1.84 டன் தூக்கிக்கலாம். அதே மாதிரி 2 ஃபால் யூஸ் பண்ணும்போது 1.870 டன் தூக்கிக்கலாம். நெக்ஸ்ட் 50 மீட்டரில் பார்த்தீங்கன்னா 4 ஃபால் யூஸ் பண்ணும்போது 1.610 டன் தூக்கிக்கலாம். 2 ஃபால் யூஸ் பண்ணும்போது 1.640 டன் தூக்கிக்கலாம். 55 மீட்டரில் பார்த்தீங்கன்னா 4 ஃபால் யூஸ் பண்ணும்போது நம்ம 1.43 டன் தூக்கிக்கலாம். 2 ஃபால் யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து 1.46 டன் தூக்கிக்கலாம். கண்டினியூஸாக 60 மீட்டர் ரேடியஸில் நம்ம 4 ஃபால் யூஸ் பண்ணும்போது 1.270 டன் வந்து நம்மளால் லோடு வந்து தூக்கிக்க முடியும். அதே மாதிரி 2 ஃபால் யூஸ் பண்ணும்போது 1.300 டன் லோடு வந்து நம்மளால் தூக்கிக்க முடியும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா லோட் சார்ட் வந்து நம்ம வந்து ரீட் பண்ணுவோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு டவர் கிரெயினை பொறுத்து அதோட ஒர்க்கிங் ஜிப்போட ரேடியஸ் வந்து மாறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள் 55 மீட்டர் இருக்கலாம், 50 மீட்டர் இருக்கலாம், 40 மீட்டர் இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே அதே மாதிரி அதோட ஹூக்கில் யூஸ் பண்ணியிருக்கிற ரோப்போட கவுண்ட் உங்களுக்கு மாறும். 2 ஃபால் யூஸ் பண்ணியிருக்கலாம், 4 ஃபால் யூஸ் பண்ணியிருக்கலாம், 6 ஃபால் யூஸ் பண்ணியிருக்கலாம். இது எல்லாத்தையுமே பொறுத்து ஒவ்வொரு டவர் கிரேனுக்கு அதோட லோட் சார்ட் கொடுத்துருப்பாங்க, அதோட லோட் லிமிட்டும் கொடுத்துருப்பாங்க.
டவர் கிரேனை பொறுத்தவரை லோட் சார்ட் வந்து நம்ம இந்த மாதிரி தான் ரீட் பண்ணுவோம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டவர் கிரேனில் Radius இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக லோடு தூக்கக்கூடிய Capacity வந்து உங்களுக்கு கம்மியாகிக்கிட்டே போகும்.
இப்போ இந்த லோட் சார்ட்டை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த லோட் சார்ட்டில் வந்து கவுண்டர் ஜிப் வந்து 46 மீட்டர் இருக்கக்கூடிய ஒரு டவர் கிரைனில் 4 ஃபால் ரோப் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த ரேடியஸில் எவ்வளோ மேக்ஸிமம் லோடு தூக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.